panithuligal ஆகஸ்ட் 18, 2025. கொடுக்கப்பட்ட தலைப்பு அரணான பட்டணம். கொடுக்கப்பட்ட வசனம் சங்கீதம் 60:9. அரணான பட்டணத்திற்கு என்னை நடத்தி கொண்டு போகிறவர் யார்? ஏதோம் மட்டும் எனக்கு வழி காட்டுகிறவர் யார்? சங்கீதம் 60:9 சங்கீதம் 108:10 இந்த வசனம் இரண்டு இடங்கள்ல வருது. இங்கே இரண்டு கேள்விகள் எழுப்பப்படுகின்றன. முதலாவது, அரணான பட்டணத்திற்குள் என்னை நடத்தி கொண்டு போகிறவர் யார்? இரண்டாவது கேள்வி, எனக்கு வழிகாட்டுகிறவர் யார்? இன்றைக்கு மனிதனுக்கு அரணான பாதுகாப்பு இல்லை. அவன் திறந்த வெளி மைதானத்துல இருக்கிறது போல இருக்கிறான். வியாதிகள், அசுத்த ஆவிகளின் தாக்கங்கள், பல நெருக்கடிகள் ஒருவனுடைய வாழ்க்கையை சிதைத்து விடுகிறது. ஏராளமானோர் அரணான பட்டணம் எங்கே என்று தேடுகிறார்கள். முதன் முதலாக ஒரு பட்டணத்தை கட்டினவர் யார் தெரியுமா? கொலை செய்த காயின் தான். தேவனுக்கு பயந்து அவருடைய சமூகத்தை விட்டு விலகி ஓடி ஒரு பட்டணத்தை கட்டினான் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு அந்த பட்டணம் இல்லை. சரித்திரத்திலேயே புகழ் பெற்றிருந்த அசீரியரின் தலைநகரமாகிய நினிவே பட்டணம் இன்றைக்கு இல்லை. வான பரியந்த உயர்த்தப்பட்ட கப்பர்நகூம் இன்றைக்கு இல்லை. கர்த்தரால் சபிக்கப்பட்ட தீரு பட்டணம் இன்றைக்கு இல்லை. ஏராளமான பட்டணங்கள் பூமி அதிர்ச்சிகளுக்கும் பெரும் வள்ளங்களுக்கும் யுத்தங்களுக்கும் உள்ளாகி போயின. அரணான பட்டணம் எங்கே? 1945ஆம் ஆண்டு இரண்டாம் உலக யுத்தத்தின் போது ஜப்பானில் உள்ள ஹீரோஷிமா, நாகசாகி பட்டணங்கள் அணுகுண்டுகளால அழிந்தது. இப்போதும் ரஷ்யா, உக்ரைன், இஸ்ரேல், ஈரான் யுத்தங்களினால ஆயிரம் ஆயிரம் ஜனங்கள் மரித்துக் கொண்டிருக்கிறாங்க. ஆயிரம் ஆயிரம் வீடுகள் அழிந்து கொண்டிருக்கிறது. அரணான பட்டணம் எங்கே என்று மனுக்குலம் இயங்குகிறது. நமக்கு அரணான, அதாவது பாதுகாப்பான மேலான ஒரு கோட்டை உண்டு. அதுதான் இயேசுவின் இரத்த கோட்டை. பழைய ஏற்பாட்டுல ஆட்டுக்குட்டியின் ரத்தம் எந்தெந்த வீடுகள்ல பூசப்பட்டிருந்ததோ அந்தந்த வீடுகள்ல சங்கார தூதனால நுழைய முடியல. தலைப்பிள்ளை சங்காரம் ஏற்படல. ஒரு பட்டணத்திற்கு அரணாக விளங்குவது உலக ஞானிகள் அல்ல, கர்த்தருடைய நீதிமான்களே. சோதோம் கொமோராவின் பாவம் கொடியதாய் இருந்தது. அதன் அக்கிரமம் வானப்பரியந்த எட்டினதுனால அதை அழிக்கும்படி கர்த்தர் புறப்பட்டு வந்தார். அப்பொழுது ஆபிரகாம் கர்த்தரிடம் மன்றாடினார். எதற்காக? ஆண்டவரே, ஒரு பட்டணத்தில் 50 முதல் 10 நீதிமான்கள் இருந்தால் அதை அழிப்பீரோ என்று. ஆண்டவர் ஆபிரகாமுக்கு வாக்கு கொடுத்தார். 10 நீதிமான்கள் இருந்தால் கூட நான் அழிக்க மாட்டேன் என்று. அந்த பட்டணத்தை அழிக்க மாட்டேன் என்று ஆண்டவர் ஆபிரகாமிடம் வாக்கு கொடுத்ததற்கான காரணம், தேவனுக்கு அங்கே 5 நீதிமான்கள் கூட இல்லை என்பது தெரியும். எனவே ஆண்டவர் 10 நீதிமான்கள் இருந்தால் அந்த பட்டணத்தை அழிக்க மாட்டேன் என்று சொன்னாலும் கூட அவருக்கு யார் எங்கே இருக்கிறார் என்பதை அறிந்ததினாலே அதை அழிக்க மாட்டேன், அவர்களை வெளியிலே கொண்டு வந்து விடுவேன் என்பதனுடைய அர்த்தத்தினாலே ஆண்டவர் ஆபிரகாமுக்கு வாக்கு கொடுத்தாராம். தாவீது கோலியாத்தை எதிர்த்து நிற்கும் போது கர்த்தருடைய நாமத்திலே வருகிறேன் என்று சொல்லி ஒரே கல்லினாலும் ஒரே கவனையிலே வெற்றி சிறந்தார். அவருக்கு கிறிஸ்துவின் நாமமே அரணாக இருந்தது. நமக்கும் அவரது நாமமே அரணாக இருக்கும். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் இருக்கட்டும்.